வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான ஐங்குறுநூறு என்ற அகநூலிலிருந்து தொண்டிப்பத்து என்ற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு 10 பாடல்களை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஐங்குறுநூறு என்ற இந்த நூல் மொத்தம் 500 பாடல்கள் கொண்ட ஒரு அகநூல். இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஒவ்வொருத்தனைக்குமே 100 100 பாடல்கள் வீதம் மொத்தமாக 500 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது நெய்தல் திணை பாடல். நெய்தல் திணை பாடலை முழுக்க முழுக்க பாடியவர் யார் அப்படின்னா அம்மூவனார் என்ற பெயர் கொண்ட புலவர். இதில் நாம் பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா தொண்டிப்பத்து அப்படிங்கிற அந்த ஒரு பகுதி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த தொண்டிப்பத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா இந்த தொண்டிப்பத்து முழுவதுமே அந்தாதி அப்படிங்கிற ஒரு இலக்கிய வகையில் அமைந்தது. அந்தாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு பாட்டினுடைய கடைசி வரியோ அல்லது கடைசி சொல்லோ அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக வரக்கூடிய வகையில் பாடப்படுவது தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த தொண்டிப்பத்து அப்படிங்கிற இந்த 10 பாடல்கள் மட்டும்தான் அந்தாதி முறையில் அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள் கொண்டது. ஐங்குறுநூறில் இந்த ஒரு 10 மட்டும், மொத்தம் 500 பாட்டு இருக்கு இல்லையா, அந்த 500 பாட்டில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த 10 பாடல்கள் மட்டும்தான் அந்தாதி அப்படிங்கிற அந்த அமைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் தொண்டி அப்படின்னா முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொண்டி அப்படிங்கிறது சேரர்களினுடைய கடற்கரை நகரம். அந்த கடற்கரை நகரத்தோட தொடர்புபடுத்தி தலைவன் தலைவியை பற்றியும் மற்ற சில செய்திகளை பற்றியும் பேசக்கூடிய வகையில் மொத்தம் 10 பாடல்களாக இது அமைஞ்சிருக்கு. இதில் முதல் பாடல் பார்த்தீங்கன்னா தலைவன் பேசக்கூடிய வகையில் தான் இருக்குது. திரையிமிழ் இன்னிசை அலையி அப்படிங்கிற இந்த பாடல், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த தலைவியை வந்து இந்த தலைவியை பற்றி சொல்கிறான். இந்த கடலினுடைய ஓசை கேட்குது, அந்த கடலினுடைய அலையோசை கேட்கும் இல்லையா, அந்த அந்த கடலினுடைய அந்த அலையோசையோடு ஒவ்வொரு தெருவிலையும் பார்த்தீங்கன்னா முழவு என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவினுடைய முழக்கமும் சேர்ந்து கேட்குது. அப்படிப்பட்ட அந்த தொண்டி என்னும் கடற்கரை பட்டினம் போன்ற பருத்த தோள்களை உடையவள் இந்த தலைவி. அது மட்டும் இல்லாமல் இவ தான் என்னுடைய நெஞ்சை கொண்டவள், அப்படி என்னுடைய மனசவே கவர்ந்துட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த முதல் பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது கடலினுடைய ஓசை, அதோடு சேர்ந்து ஊருக்குள்ளே ஒலிக்கக்கூடிய மத்தளத்தினுடைய ஓசை, இது எல்லாம் சேர்ந்து ஒலிக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கக்கூடியது அந்த தொண்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த தொண்டி நகரம் எப்படி சிறப்பு பொருந்ததாக இருக்கிறதோ அது மாதிரியான பருத்த தோள்களை உடையவள் இந்த தலைவி. அப்படிப்பட்டவள் என் நெஞ்சை கொண்டவளாவாள், என்னுடைய மனசையும் கொண்டு போயிட்டா அப்படிங்கிறது முதல் பாடலாக இருக்கிறது. அதற்கடுத்து இரண்டாவது பாடல் ஒன் தொடி அறிவை கொண்டனள் நெஞ்சு. அறிவை அப்படின்னா பெண்ணில் ஒரு பருவம். இந்த பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண், இப்படியாக பெண்களுக்கு 7 பருவம் சொல்லுவாங்க. அதில் அறிவை என்பது ஒரு குறிப்பிட்ட பருவம். அப்படிப்பட்ட அந்த அறிவை பெண்ணை பற்றி பாங்கன் கிட்ட சொல்கிறான். பாங்கன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னா தலைவனுடைய நண்பன், அதாவது தோழன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்ககிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது பாட்டு. பாங்கனே, அந்த தலைவி வந்து ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்தவள். அவள் கையில் போட்டிருக்கிற வளையல் அப்படியே பிரகாசமாக இருக்கும். அப்படிப்பட்டவ என்னுடைய நெஞ்சை கவர்ந்து கொண்டாள். அது மட்டும் இல்லாமல் வண்டுகள் ஒலிக்கும் இல்லையா, பனி விழக்கூடிய இந்த தொண்டி நகரத்தில் அந்த வலிமையான அலைகள், இந்த தொண்டி நகரத்தில், அந்த கடற்கரை நகரத்தில் எந்நேரமும் இடைவிடாமல் அந்த அலைகள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நானும் இரவானாலும் தூங்காமல் அவளை நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அந்த நண்பன் இடத்துல புலம்புவாங்க இல்லையா, அந்த தலைவியால் எனக்கு தூக்கமே வரல, எப்படி அந்த கடலில் அந்த அலை எப்போவுமே ஒலிச்சுக்கிட்டே இருக்குதோ உறங்காமல், அதே மாதிரி இரவானாலும் இந்த தலைவியை நினச்சி நினச்சி நான் தூங்காமல் இருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த அருவி பருவத்து தலைவி என்னுடைய நெஞ்சை கவர்ந்து கொண்டாள், என் மனசை திருடிட்டா, அதனால் எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து பாங்கன் கூற்றாக இருக்கிறது. அதாவது தலைவனுடைய மன்னிக்கணும், தலைவனுடைய தோழன் வந்து சொல்கிற மாதிரி. அதாவது தலைவியை பார்த்ததை எப்படி தலைவன் கிட்ட சொல்கிறான்னு பாருங்களேன். தொண்டி நகரத்தில் நீர்த்துறையில் இந்த நாகம், அந்த பாம்பு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மணியை இழந்து துன்புறுவது போல. மணி இல்லாமல் அந்த மணி இதை வச்சு தான் அந்த பாம்பு வாழும்னு சொல்லுவாங்க. அதை இழந்து துன்புறுவது போல இரவு நேரமானாலும் இங்கே இருக்கிறவங்க யாருமே தூங்குறது கிடையாது. குளிர்ச்சியான அந்த பூவை தலைவி வந்து பின்னிய கூந்தலில் வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த தலைவியால் வருத்தப்பட்டவங்க, அந்த தலைவியை பார்த்து விரும்பினவங்க தூங்குறதே கிடையாது. எப்படி அந்த இரவு நேரத்தில் அந்த பாம்பானது மணியை இழந்து இருக்கிறதோ, மணியை இழந்து துன்புறுவதோ, அந்த மாதிரி இரவு நேரத்தில் கூட இங்கே இருக்கிறவங்க யாருமே தூங்குறதில்ல. அதற்கு காரணம் நல்ல மனமிகுந்த பூவை சூடிய அந்த தலைவி தான். அவளை நினச்சி நினச்சி நீங்கள் நிறைய பேர் தூங்குறதே இல்லை. இதை வந்து இந்த இடத்துல தலைவனை குறிப்பிடுற மாதிரி தான், தலைவன் கொஞ்சம் கிண்டலாக குறிப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குறிப்பிடக்கூடிய வகையில் அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து தலைவன் பேசக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது தலைவன் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிற மாதிரி, அணங்குடை பனித்துறை தொண்டி அன்ன. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, தலைவியால், தலைவி காரணமாக வருத்தமுற்ற எனக்கு குளிர்ச்சி பொருந்தியது இந்த தொண்டி. இந்த தொண்டியினுடைய மனம் கமல இடத்துல தான் அந்த தலைவி வந்து குறியிடம் நல்குகிறாள். குறியிடம் அப்படின்னா தலைவி எங்கே சந்திக்கலாம்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே வந்து பார்க்கலாம், அங்கே வந்து பார்க்கலாம், அந்த இடம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் குறியிடம்னு சொல்லுவாங்க. இதில் இரவு குறி, பகற்குறின்னு ரெண்டு வகை இருக்குது. அப்படி அதை சொல்கிறேன் இந்த இடத்துல. இந்த தொண்டியை போன்ற மனம் கமலக்கூடிய இடத்துல தான் இந்த தலைவி வந்து எனக்கு இடம் நல்குகிறாள், குறியிடம் நல்குகிறாள். அவளுடைய அணிகலன்கள், அவளுடைய கண்கள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் வந்து மெலிந்த மேனி உடையவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறத இந்த பாடலாக சொல்கிறான் தலைவன். அதாவது தலைவி காரணமாக வருத்தமுட்ட எனக்கு குளிர்ச்சி பொருந்திய இந்த துறைகளை கொண்ட தொண்டியை போன்ற இந்த மனம் கமலக்கூடிய இடத்துல தான் எனக்கு குறியிடம் நல்குகிறாள். அவள் நுட்பமான வேலைப்பாடு அமைந்த அணிகலன்கள் அணிந்திருக்கிறாள். அவளுடைய கண்கள் செவ்வரி படர்ந்திருக்கிறது, மெலிந்த மேனியுடையவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறத இந்த பாடலில் குறிப்பிடுறான் தலைவன். இந்த ஐங்குறுநூறுல நெய்தல் திணை முழுக்க முழுக்க அம்மூவனார் பாடியது. இருந்தாலும் தலைவன் மனநிலையில், தோழி மனநிலையில் இந்த மாதிரி பாடக்கூடிய வகையிலெல்லாம் பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஐந்தாவது பாடல், தலைவன் வந்து தலைவி கிட்ட பேசுகிற மாதிரி எமக்கு நயந்து அருளினை ஆயின். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, தலைவியே நீ வாழ்க, எமக்கு வந்து உன்னுடைய நலத்தை விரும்பி வந்து அருளினாய். நீ ஏன் என்கிட்ட வந்து என்னை சந்தோஷப்படுத்தின, நீ வந்து இந்த தொண்டி நகரம் எப்படி நிறைய பண்புகளுடையதோ அது மாதிரி நல்ல பண்புகள் உடையவள். இனிமேல் நீ வரும்போது மூங்கில் மாதிரி தோள்களையும் நல்ல நெற்றியுடைய உன்னுடைய தோழியோடு மெல்ல மெல்ல நடந்து வருவாயாக அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு இருக்குது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது தோழிகிட்ட சொல்கிற மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மூங்கில் போல தோள்களையுடைய நல்ல நெற்றியுடைய தலைவியோட நடந்துவான்னு சொல்கிற மாதிரி ரெண்டு விதமாகவும் இந்த பாட்டுக்கு வந்து பொருள் சொல்கிறாங்க. அதாவது வரும்போது தனியாக வர வேண்டாம், தலைவியும் தோழியும் சேர்ந்து வாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் இந்த ஐந்தாவது பாடல் வந்து நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது பாடல் பாருங்க. பண்பும் பாயலும் கொண்டனல் அப்படிங்கிற இந்த பாடல் என்ன அர்த்தம் அப்படின்னா, தோழிகிட்ட பேசுகிற மாதிரி. அதாவது தலைவியானவள் மனம் வீசக்கூடிய நிலையை கொண்டவள், நல்ல பிரகாசிக்கக்கூடிய வளையல்களை அணிந்தவள், என்னுடைய நல்ல பண்புகளையும் என்னுடைய உறக்கத்தையும் அவள் வந்து திருடிட்டு போயிட்டா. அதுக்கு நான் என்ன தவறு செஞ்சேன் நீயே சொல்லு. அப்போ தலைவியை பிரிஞ்சதுனால தலைவனால் நிம்மதியாக தூங்க முடியலை. எந்நேரமும் தலைவியை பற்றிய ஒரு சிந்தனையே அவனுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. நான் என்ன தப்பு பண்ணினேன், ஏன் என்னுடைய உறக்கத்தை அவள் வந்து கவர்ந்துக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்நேரமும் தலைவனுக்கு தலைவியை பற்றிய சிந்தனை இருக்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. இதுதான் இந்த பாடல். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அடிவயிற்றையும் மென்மையாகவும் அன்றும் அடிப்போது கொய்யப்பெற்ற மலர் போன்ற மேனியுடைய தோழியே. அந்த தோழியை வர்ணிக்கிற மாதிரி அந்த தொண்டி நகரத்தினுடைய குளிர்ச்சி பொருந்திய நல்ல மனம் வீசக்கூடியவள் தலைவி. அவள் வந்து சிறப்பான ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்திருக்கிறாள். அவள் என்ன பண்ணிட்டா, என்னுடைய பண்புகளையும் என்னுடைய உறக்கத்தையும் கவர்ந்து கொண்டாள். அதற்கு நான் செய்த தவறு என்ன, நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த இடத்துல தலைமகன்கிட்ட தோழி பேசுகிற மாதிரி, அப்போ கூடவே தலைவி இருக்கிறா. தவறு இலர் ஆயினும் பணிப்ப மன்ற அப்படிங்கிற இந்த பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாருங்களேன். அலைகளால் சேர்ந்த மணல் இல்லையா, கடல்லாம் அலை வரும். அந்த அலைகள்னால என்னாகும், அப்படியே அந்த அலை வந்து மணலை கொண்டு வந்து போடும். அப்படியே அந்த மணல் அப்படியே ஒரு மேடாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா களிமுள்ளி செடி நீண்ட கிளைகளுடையதோட வளர்ந்து நல்லா நறுமணம் வீசுமா. அப்படிப்பட்ட அந்த தலைவினுடைய தோளை அடைந்தோர் தவறு ஏதும் செய்யாதவராயினும் நடுங்குவர் இல்லையா. ஏன் அப்படின்னா தலைவியினுடைய சிந்தனையை எந்நேரம் தலைவனுக்குள்ளே ஓடிட்டு இருக்கனால அவளை பார்த்தா நடுங்குவாங்களாம், தப்பே செய்யாட்டியும். ஏன்னா தலைவி வந்து தலைவனுடைய மனதை கவர்ந்து விட்டாள் அல்லவா, அப்போது அவளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதாவது ஒரு தப்பும் செய்யலைனாலும் நடுங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா தலைவியை பார்க்குறதுக்கு அந்த தலைவன் வந்து ஒரு என்னதான் ஒரு வீரனாக இருந்தாலும் அவளை பார்க்குறப்ப அவனுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிரியம் அல்லது ஒரு சின்ன ஒரு பரிதவிப்பு, இதையெல்லாம் அந்த இடத்துல கொஞ்சம் நகைச்சுவையாக தோழி சொல்வது போல இந்த பாடல் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதான் சொல்றாங்க, தப்பே பண்ணலினாலும் நடுங்குவாங்க. யார் தெரியுமா? தலைவினுடைய தோளை அடைந்தவங்க அப்படின்னு சொல்லி தோழி தலைவனை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது. அதற்கு அடுத்த பாடல் தலைவனுடைய கூட்டாக இருக்கிறது. தோளும் கூந்தலும் பல பாராட்டி அப்படிங்கிற பாட்டு. தோளும் கூந்தலும் பல பாராட்டி வாழ்தல் ஒல்லுமோ மற்றே செங்கோல் குட்டுவன் தொண்டி அன்ன ஏற்கண்டு நைது நீ நல்கா காலே. அது இந்த இடத்துல தலைவன் சொல்கிறான், செங்கோலை உடையவன் சேரன் செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் அப்படிங்கிற ஒரு சேரரசன். அப்படிப்பட்ட அவனுடைய அந்த தொண்டியை மாதிரி, அந்த தொண்டிங்கிற நகரத்தை மாதிரி என்னை கண்டு அவ விரும்பி எனக்கு அருள் காட்டாட்டியும் பரவாயில்ல, நான் வந்து தலைவியினுடைய தோளையும் அவளுடைய தோள், அவளுடைய கூந்தல் இதை வந்து பாராட்டாமல் வாழ முடியுமா இல்லையா? அவள் எனக்கு கருணை காட்டலினாலும் நான் அவளை பாராட்டாமல் இருக்க முடியுமா? தலைவனுடைய தோள் அழகு எப்படி, அவளுடைய அந்த கைகளை தாங்கி இருக்கக்கூடிய தோள் இருக்கிறது, அவளுடைய கூந்தல் எப்படி இருக்கிறது, இதை பாராட்டாமல் என்னால் வாழ முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக தோழி கூற்று. இது வந்து தோழி வந்து தலைவன்கிட்ட மறைமுகமாக சீக்கிரமாக நீ தலைவியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லக்கூடிய வகையில் அமையக்கூடிய பாட்டு இது. நல்குமதி வாழியோ நளிநீர் சேர்ப்ப. சேர்ப்ப அப்படிங்கிறது கடற்கரை நகரத்தில் இருக்கக்கூடிய தலைவனை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல். பாருங்களேன், குளிர்ந்த நீரை உடைய கடற்கரை தலைவனே, உன்னை தவிர வேறு உயிர் இல்லாதவள் தலைவி. அந்த தலைவிக்கு உயிரே நீதான் சொல்றா தோழி. குளிர்ந்த நீரை உடைய கடற்கரை தலைவனே, உன்னை தவிர வேறு உயிர் இல்லாதவள் தலைவி. அந்த நண்டு வந்து அந்த துறையில வாழும், நீர்த்துறையில. அது தாக்க இறால் மீன் அப்படியே பிறழுமா, இறால் மீன் அப்படியே ஓடுமா. அப்படிப்பட்ட ஓசையுடையது தொண்டி நகரம். அப்படிப்பட்ட நெற்றி கொண்டவள் இந்த தலைவி. அதனால் நீ அதனுடைய ஒளி கெடாம நீ அருள்வாயாக.
இல்லையா? இப்போ தலைவி விட்டுட்டு போயிட்டா தலைவி என்னவா, சாப்பிட மாட்டா, தூங்க மாட்டா. அதனால் அவள் முகமெல்லாம் மாறி போய் அவளுடைய அழகே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து வந்துட வேண்டாம் இல்லையா? இந்த நண்டு தாக்க இறால் மீன் வந்து பிறழுமா, நண்டு தாக்கலின்னா அந்த இறால் மீன் ஒன்றும் ஆகாமல் தெரியும். அது மாதிரி இப்போ வந்து நீ அவளை தலைவி வந்து கஷ்டப்படுத்திடாத, தலைவியை கைவிட்டுறாத அப்படிங்கிற மறைமுகமாக சொல்கிறான். அதனால் அந்த தலைவினுடைய முகம் வாடி போகாமல் நீ தான் வந்து அவளை என்ன பண்ணணும், பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி பாட்டு 10வது பாட்டு. இது வந்து தோழி கூற்று அமைஞ்சிருக்குது. சிறுநனி வரைந்தனை கொன்மோ பெருநீர் அப்படிங்கிற பாட்டு. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த பரதவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, பரதவர் அப்படின்னாலும் நெய்தல் நிலத்தில் வாழக்கூடிய ஆட்கள் தான். அவங்க வந்து கடலில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, கொழுத்த மீன் கொண்டு வருவாங்க. நல்லா நல்லா கொழுத்த மீன்னா தெரியுமில்ல, நல்லா நல்லா பெருசு பெரிய மீன், நல்லா எடை கூடிய மீன், அதை கொண்டு வருவாங்க. அதை பிடிக்கிறதுக்காக, அதை சாப்பிட்றதுக்காக பறக்க முடியாத அந்த நாரை காத்திருக்குமா. அந்த அப்படிப்பட்ட தொண்டி நகர் போன்றவள் தலைவி. இவளை காலம் தாழ்த்தாம உடனே மணந்து கொண்டு இவள் நலத்தை நுகர்வாயாக. இவளை வந்து நீ காலம் தாழ்த்த வேண்டாம், சீக்கிரமாக நீ வந்து என்ன பண்ணிக்கோ, இந்த தலைவியை வந்து திருமணம் பண்ணிக்கோ. அதாவது பரதவர்கள் வந்து கொழுத்த மீன் கொண்டு வர்றாங்க, அதை வந்து பறக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய நாரை வந்து சாப்பிட்றதுக்காக காத்திருக்கும். அப்படிப்பட்ட தொண்டி நகர் போன்றவள் நம்முடைய தலைவி. இவளை காலம் தாழ்த்தாமல் உடனே நீ திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக வாழ்வாயாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதில் ஒவ்வொன்றுமே உள்ளுரைன்னு சொல்லுவாங்க. உள்ளுரை அப்படின்னா வெளிப்படையாக ஒரு கருத்து இருக்கும், அதனுடைய உள்ளர்த்தம் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆன பாடல்கள் தான் எல்லாமே. ஐங்குறுநூறுல பெரும்பாலும் இந்த உள்ளுரை பாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம் அந்த வகையில் அமைந்தது. அதே மாதிரி இந்த பாடல் பார்த்தீங்கன்னா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாட்டினுடைய கடைசி வரியும் அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அந்தாதி அமைப்பில் அமைந்த ஒரே 10 அந்த 10 பாடல்கள் கொண்ட பகுதி இந்த தொண்டி பத்து மட்டும்தான் ஐங்குறுநூற்றில். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.